Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கடந்த 27ஆம் தேதி கரூர் மாவட்டத்துக்கு பரப்புரைக்கு போயிருந்தார். அவரை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அங்கே ஏகப்பட்ட மக்கள் ஒன்றா சேர்ந்து அந்த கூட்ட நெரிசல் காரணமாக கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தாங்க. ஆனா அந்த இடத்துல பேசிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துல ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னு விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சிருந்தது. அதனால தான் அவர் உடனடியாக தன்னோட பேச்சை நிறுத்திட்டு அவர் உடனே சென்னைக்கு கிளம்பினாரு. அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கூட அவர் போய் பார்க்கல. அவருக்கு திருச்சி விமான நிலையத்திலேயே அந்த இடத்துல ஏதோ ஒரு சம்பவம் நடந்தது அப்படிங்கிறது தெரிய வந்தது. அந்த இடத்துல செய்தியாளர்கள் கேள்வி கேட்கும் போது கூட அந்த இடத்துல அவர் ஒரு இரங்கல் கூட தெரிவிக்காம உடனடியாக சென்னைக்கு திரும்புறதுல தான் ரொம்ப கவனமா இருந்தாரு அப்படின்னு அவர் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் எழுந்தது. அதாவது இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு அவர்கிட்ட இருந்து எந்தவித இரங்கல் செய்தியோ இல்ல துக்கமோ அனுசரிக்கப்படல. கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு அப்புறமாக அவரோட ட்விட்டர் ஹேண்டில் ஒரு வீடியோ மட்டும் வெளியிட்டிருந்தார். அதாவது என்னோட வாழ்க்கையிலே மிக கடினமான தருணங்கள் இது, என் மனம் ஃபுல்லா வலிதான் இருக்கு, இதுவரையிலும் மக்கள் சந்திப்புகளை மக்களுக்கு பாதுகாப்பு செய்யற வகையில தான் ஒவ்வொரு சந்திப்பையும் நான் திட்டமிட்டு இருந்தேன். ஆனா ஏதோ நடக்கக்கூடாது நடந்துருச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தமாவே பேசியிருந்தாரு. மேலும் நானும் மனிதன் தானே, அந்த இடத்துல அத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கும் போது நான் எப்படி திரும்ப சென்னைக்கு வர முடியும், நான் திரும்பவும் அந்த இடத்துக்கு போனா அந்த இடத்துல ஏதோ ஒரு அசம்பாவிதம் வந்துடும் அப்படின்றத ஒரே காரணத்துக்காக தான் நான் திரும்ப சென்னைக்கு வந்தேன் அப்படின்னு ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம சிஎம் சார், நீங்க ஏதாவது என்கிட்ட பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்ன என்ன வேணா பண்ணுங்க, ஆனா என்னை சுற்றி இருக்கிறவங்களோ இல்ல ரசிகர்களையோ தொண்டர்களையோ எதுவுமே பண்ணாதீங்க. நான் ஒன்று என் ஆஃபீஸில் இருப்பேன், இல்லை என் வீட்டில் இருப்பேன் அப்படின்னு கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் சிஎம்க்கு ஒரு சவாலை விட்டிருந்தாரு. இதெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமாக அவரோட பேச்சுகளுக்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள் மற்றும் குற்றச்சாட்டுகள் வந்துருச்சு. சில பேர் விஜய்க்கு ஆதரவாகவும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னும் சில பேர் அவர் அந்த இடத்துக்கு போனதுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கல, அவர் தான் லேட்டா வந்தாரு. அது மட்டும் இல்லாம நீதிமன்றம் கொடுத்த எந்த வித வழிகாட்டுதலும் அவர் வந்து பின்பற்றவே இல்லை. தவெக தொண்டர்கள் அங்க வேணும்னே போயிட்டு அந்த ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல எல்லாருமே டீஹைட்ரேட் ஆயிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தும் கூட விஜய் அவர்கள் அப்படியே கடந்து வந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தவெகவோட பொதுச் செயலாளர் ஆனந்த் மீதும் சிடிஆர் நிர்மல்குமார் மீதும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க காவல்துறை. அதாவது விஜய் அவர்கள் போய் சேர வேண்டிய அந்த ஸ்பாட் இருக்கு இல்லையா, அதுக்கு 50 மீட்டருக்கு முன்னாடியே வந்து காவல்துறையினர் அந்த இடத்துக்கு போகாதீங்க, அந்த இடத்துல கூட்டம் அதிகமாக இருக்கு, விஜய் அவர்கள் போனால் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கும், அதனால இந்த இடத்துல விஜய் அவர்கள் பேச முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அந்த விழா ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லாருமே நாங்கள் அங்கே தான் போவோம், அந்த இடத்துல தான் எங்களுக்கு மைக் செட்டும் அந்த கவரேஜும் நல்லா இருக்கும், அதனால எப்படியாச்சும் அங்கே போய் நாங்கள் பேசுவோம் அப்படின்னு காவல்துறை கிட்ட சொன்னதான் கூறப்படுது. காவல்துறை அறிவுறுத்தலை தவெகவினர் யாருமே கேட்கல. இந்த உயிரிழப்புகளுக்கு அதுதான் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு காவல்துறை சார்பாகவும் தமிழ்நாடு அரசு சார்பாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் தொடர்பாக ஏகப்பட்ட வதந்திகள் பரப்பப்பட்டு வருது. அந்த இடத்துல மின்வெட்டுகள் நடந்திருக்கு, அந்த இடத்துல காவல்துறை தடியடி நடத்துறாங்க, காவல்துறை ஒழுங்காக பாதுகாப்பு கொடுக்கல, குறைந்த அளவிலான காவலர்கள் மட்டும்தான் அந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்னு ஏகப்பட்ட வதந்திகள் பரவுது. ஆனால் இதில் எதையுமே உண்மை இல்லை அப்படின்னு நேற்று செய்தியாளர் சந்திப்பில் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் தெளிவாகவும் விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் தவெகவோட தலைமையிலிருந்து ஒரு ட்விட்டர் பதிவும் வெளியாயிருக்கு. அதாவது இந்த துக்கத்தை அனுசரிக்கும் வகையில் அடுத்த 2 வாரங்களுக்கு விஜய் அவர்கள் எந்த மக்கள் சந்திப்பும் நடத்த மாட்டாரு, இது குறித்த அடுத்த உத்தரவு வர வகையில் இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஒத்திவைக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு ட்விட்டர் பதிவு வந்திருக்கு. அதாவது அடுத்த 2 வாரங்களுக்கு விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்புகள் எதுவும் நிகழ்த்த மாட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. 2 வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்படுகிறது அப்படின்னா அடுத்த சந்திப்பு வந்து அக்டோபர் 18ஆம் தேதி நிகழும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் அக்டோபர் 18ஆம் தேதி அப்படிங்கிறது தீபாவளிக்கு 2 நாட்கள் மட்டுமே இருக்கிற நிலையில எல்லா மக்களுமே சொந்த ஊர்களுக்கு போயிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சனிக்கிழமை என்பது தீபாவளி ஷாப்பிங்ல மக்கள் எல்லாருமே பிஸியாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பு நடத்துவது அப்படிங்கிறது ஒரு முடியாத காரியம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதனால அதுக்கடுத்த வாரம் என்பது அக்டோபர் 25ஆம் தேதி விஜய் அவர்கள் மக்களை சந்திப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே திட்டமிட்டிருந்த நிலையில அக்டோபர் 25ஆம் தேதி என்பது ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களுக்கு போவார் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டது. அக்டோபர் 25ஆம் தேதி என்பது ஏற்கனவே விஜய் அவர்கள் போட்ட திட்டத்தின்படி திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் பயணம் படுறதா இருந்தது. ஆனால் இதுக்கு மேலே இந்த பிளான்ல ஏதாவது ஸ்கெடியூல் மாறுமா இல்லை அதே ஸ்கெடியூல் தான் ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். விஜய் அவர்கள் என்னைக்கு திரும்ப மக்களை போய் சந்திப்பார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.